Singh मुर्दाबाद, नीतीश कुमार हाय हाय, नीतीश कुमार शर्म करो, कुमार शर्म करो। मुसलमानों को।
வணக்கம். விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் கூட்டம் கூட்டமாக பாஜக கூட்டணியிலிருந்து எம்எல்ஏக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது தேர்தல் நடத்தப்பட்டால் பாஜக கூட்டணி அந்த மாநிலத்தில் ஏற்கனவே வாங்கியிருந்த எம்எல்ஏக்களை விட ஐம்பது எம்எல்ஏக்கள் குறைவாகத்தான் அவர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்கிற செய்திகள் வந்து அமித்ஷாவை நடுநடுங்கி போயிருக்கிறார். அதாவது சில தினங்களுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் வக்கஃப் சட்டமாக மாற்றப்பட்டது. ரெண்டு அவைகளையும் ஒப்புதல் கொடுக்கப்பட்டு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் வந்து பிறகு அது சட்டபூர்வமாக மாற்றப்பட்டது என்பது தெரியும். இந்தியா முழுவதும் அதற்கு எதிராக மிகப்பெரிய கொந்தளிப்புகள் வர துவங்கி இருக்கிறது என்பதும் நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகக்கூடிய கட்சியாக எது மாறி இருக்கிறது அப்படின்னா நிதிஷ்குமாருடைய ஜேடியு கட்சி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பீகார்ல இருநூத்தி முப்பத்தி மூன்று சட்டமன்ற இடங்கள் இருக்கிறது. இந்த சட்டமன்ற இடங்கள்ல ஏறத்தாழ ஒரு தொண்ணூறு இடங்களில் யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை தீர்மானிப்பதில் முஸ்லீம் பங்கு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. ஏறத்தாழ பதினெட்டு பத்தொன்பது சதவீதம். ஏன்னா அங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட மாநிலம் பீகார், உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாநிலத்துல முஸ்லீம் மக்கள் தொகை என்பது ஏறத்தாழ பத்தொன்பது சதவீதம் இருக்கிறது. இந்த பத்தொன்பது சதவீதம் என்பது தொண்ணூறு இடங்கள் வரையிலும் எந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதை தீர்மானிப்பதில் முக்கிய பங்காற்றக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த வக்கஃப் சட்டம் புதிதாக ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்களால் கொண்டு வரக்கூடிய இந்த சட்டம் இது வந்ததற்கு பிறகு ஜேடியு கட்சியை சார்ந்த மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் அந்த கட்சியை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள், ராஜினாமா கடிதம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, விரைவில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. அப்படி சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பட்சத்தில் ஐம்பது இடங்கள் வரையிலும் இதே கூட்டணி தொடர்ந்தால் இந்த கூட்டணிக்கு நட்டமாகும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி நட்டமானால் மீண்டும் பீகாரில் பாஜக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா பெரும் கனவுகளோடு பீகார்ல பாஜக இன்னைக்கு களத்தில் இருக்கு. உங்களுக்கு இரண்டு தினங்களுக்கு முன்பு ராகுல் காந்தி பீகார்ல போயிருந்தார். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் ஒயிட் ஷர்ட்டோட ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அது என்ன போராட்டம் அப்படின்னா, பீகாரில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் எந்த காரணத்தை கொண்டும் இன்னொரு மாநிலத்திற்கு சென்று பிழைப்பு தேடக்கூடிய அளவிற்கு அவங்கள வச்சுக்கூடாது, மாநிலத்திலேயே அவர்கள் படித்ததற்கு தகுந்தவாறான வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும், அரசாங்கம் இது செய்யல, bjp அங்கே அதை பண்ணலை, சும்மா வடதுதான் சுட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். இங்க மொத்தத்திலேயே பீகார்ல வந்து bjp க்கு எதிராக மிகப்பெரிய கொதிநிலை இருக்கு. நீங்க அக்னிவீர் திட்டம் கொண்டு வந்த போது மோடிக்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக பீகார் மக்கள் எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. சந்து பொந்து வழியெல்லாம் bjp காரன் ஓடுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அவ்வளவு கொதிநிலையில் இருந்தாங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னா, இந்த வக்கஃப் சட்டம் கொண்டு வந்ததற்கு பிறகு ஜேடியு கட்சியை சார்ந்த பல்வேறு எம்எல்ஏக்கள், இப்ப நேற்றைக்கு ரெண்டு பேரும், இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தரா போயிட்டே இருக்கிறாங்க, அந்த கூட்டணி விட்டு விலகி போய்கொண்டே இருக்கிறார்கள். இது நீங்க பீகார்ல மட்டும் இல்லை, இது நடந்துட்டு இருக்கிறது. உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், பாஜகவோடு கூட்டணி வைத்தார்கள் என்பதற்காக ஐக்கிய ஜனதாதள் கட்சி இல்லையா, இந்தியாவில் ஒரு மிக முக்கியமான கட்சி, அந்த கட்சி கர்நாடகாவில் பாஜகவோடு கூட்டணி வைத்தார்கள் என்பதற்காக அந்த கட்சியை சார்ந்த மிக முக்கியமான தலைவர்களெல்லாம் வெளியேறிய காட்சியை நாம் பார்த்தோம். இது நடந்தது. பாஜகவோடு கூட்டணி வைத்தால் நாங்கள் இருக்கப் போவதில்லை என்று சுயமரியாதையுள்ள நபர்கள் இன்னமும் பல்வேறு கட்சிகளில் இருக்கிறார்கள் என்பதை நமக்கு மிகப்பெரிய அளவில் உணர்த்திய சம்பவங்கள் இது. நீங்கள் பீகாரில் நடக்குது, அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கர்நாடகாவில் நடக்குது, இன்னும் பல மாநிலங்களில். இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, இந்த இது சட்டபூர்வ சட்டமாக கொண்டு வந்ததற்கு பிறகு இந்தியாவுடைய பெரும்பாலான மாநிலங்களில் ஏராளமான எம்எல்ஏக்கள். இன்றைக்கி நீங்கள் சந்திரபாபு நாயுடு எடுத்துங்க. சந்திரபாபு நாயுடு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை முன் வச்சிருக்கிறார். என்ன அப்படின்னா, இதில் வந்து சில திருத்தங்கள் கொண்டு வரணும், மற்றதை ஏற்றுக்கிறதை ஏற்றுக்கலாம், ஆனால் இதில் சில திருத்தங்கள் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவரும் மறைமுகமாக சில எதிர்ப்புகளை சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியும், ஆந்திராவில் இன்னைக்கு அவர் வெற்றி பெற்றிருக்கிறார், அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த வாக்குகள் இல்லையா? ஆனால் இன்றைக்கு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது பட்டவர்த்தனமாக வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. அதனால் சந்திரபாபு நாயுடுவே கிளி பிடிச்சி இருக்கிறார். எத்தனை நாள் தான் இவங்க கூட டிராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சந்திரபாபு நாயுடு அப்படிங்கிற ஆள் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ சமீபத்தில் மும்மொழி கொள்கை தொடர்பாக அவருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ரொம்ப ஒரு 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 மாநிலத்தினுடைய ஒரு முதல்வர் இப்படியெல்லாம் சொல்லலாமா அப்படின்னு அந்த மாநிலத்தினுடைய மக்களே கேட்க துவங்கிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த அளவிற்கு மிக மோசமான, ஏறத்தாழ இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி மாதிரியே சந்திரபாபு நாயுடும் பாஜகவிற்கு முழுமையாக அடிபணிந்து போய்விட்டாரோ என்கிற ஒரு தோற்றம் இப்போதே உருவாக துவங்கி இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதற்கு பிறகு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பலைகள் பாஜகவிற்கு எதிராக வந்துகிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும், மணிப்பூர்ல நிதிஷ்குமார் இதே மாதிரி கூட்டணி இருந்தால் வெளியேறிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரமலான் நோன்பை முன்னிட்டு முஸ்லீம் மக்கள் இவர் வந்து நமல் ரமலான் நோன்பில் வந்து பங்கெடுப்பதை வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்த்த நிகழ்வெல்லாம் பீகாரில் நடந்தது. ஏன்னா அந்த அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிதிஷ்குமாரை நம்பினாங்க. நிதிஷ்குமார் கிட்ட இருக்க நம்ம என்ன கேட்குறோங்க, நிதிஷ்குமார்னு ஒரு கட்சிக்காரர், அவர் வந்து பாஜகவிற்கு இடம் கொடுக்கிறார். பாஜகவிற்கு அவர் இடம் கொடுக்கறதுக்கு முன்னாடி பீகாரில் பாஜகவுடைய நிலைமை என்ன, பாஜகங்கிற கட்சி அவனுக்காக தெரியுமாங்க? ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா குறுகிய காலகட்டத்திலேயே நிதிஷ்குமாருடைய கட்சி எம்எல்ஏக்களையே பிடுங்கி இந்த இந்த பக்கம் கொண்டு வர்ற கட்சியாக, இந்த மாநிலத்தினுடைய முதல் பெரும் கட்சியாக மாறி இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ கூட இருக்கிற கட்சியை முழுவதுமாக அழித்து தங்களுக்கு அதிகாரம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகரக்கூடியதாகத்தான் பாஜக இருந்திருக்கு. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரியும், பாரம்பரியமாகவே ரொம்ப கூட்டாக இருந்த ஒரு கட்சி. ரெண்டு பேரும் கொள்கை அளவில் மிகப்பெரிய வித்தியாசங்கள் எல்லாம் இல்லை, சிவசேனாவும் பாஜகவும். ஆனால் அதிகாரம்னு வரும்போது சிவசேனாவாக இருந்தால் என்ன என்ன ஒன்று நான் அழித்தே தீர்வேன்னு மகாராஷ்டிராவில் சங்க பரிவாரங்கள் கங்கணம் கட்டி கொண்டு இறங்கியதை பார்த்தோம். அதற்கான ஆதாரங்கள் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள், பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இன்னைக்கு பாஜக என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரானது, ஆர்எஸ்எஸ் என்பது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக செயல்படக்கூடியது, அதனால் அவங்க கூட எந்த ஒட்டும் உறவும் தேவையில்லை என்று வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அது என்னன்னா, நீ நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது என்ன அப்படின்னா, பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி தன்னுடைய இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது. மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ்காரர்களால் இந்த கட்சியும் இந்த சித்தாந்தமும் இந்தியாவிலிருந்து துடைத்தெறியப்படக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்று இந்திய மக்கள் சொல்கிறார்கள். ஏன்னா டெய்லி இவங்க கொண்டு வர்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் இந்தியாவினுடைய தாரக மந்திரம் இல்லையா? உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இன்றைக்கும் வந்துட்டு மோடி ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லையா, இன்றைக்கு அப்படி சொல்ல முடியுமான்னு தெரியல. அப்படி தலை நிமிர்ந்து நின்ற இந்தியா இன்றைக்கு பல்வேறு காரணங்களால் ஜனநாயக நாடா அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்பக்கூடிய நிலைக்கு மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து இந்தியாவை கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. மறுக்க முடியுமா யாராவது? யாராலையும் மறுக்க முடியாது. அதான் முதல்ல முஸ்லீம்கள், இப்போது அடுத்தது கிறிஸ்தவர்கள், இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொருத்தராக இவங்க பட்டியலில் இருக்கிறாங்க. இதை நன்கு புரிந்து கொண்டவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்தால் நாங்கள் இருக்கப் போவதில்லை என்று தொடர்ந்து ராஜினாமா செய்யக்கூடிய காட்சி பார்க்கிறோம். பீகாரில் சட்டமன்ற தேர்தல் வெகு விரைவில் நடக்கவிருக்கிறது. அங்கே சட்டமன்ற தேர்தல் இப்போது நடத்தப்படுவதாக இருந்தால் பாஜக கூட்டணி பெரும் தோல்வியை சந்திக்கும் என்று சொல்லப்படுகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.